Hi friends, welcome to my channel my way. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது இந்த உலகத்திலேயே அதிக கோடீஸ்வரர்களை கொண்ட ஏழு நாடுகளை பற்றின விவரங்கள். எந்தெந்த நாடு எந்தெந்த இடத்தை பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு நாடு எப்படி முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பதை அந்த நாட்டில் உள்ள பணக்காரர்களின் எண்ணிக்கையை பொறுத்தே அமையும். அதிக பணக்காரர்கள் இருந்தால் அதிக வாணிகம் இருக்கும். இதனால் அந்த நாடுகளில் அதிக பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இந்த பட்டியலில் உள்ள ஏழு நாடுகள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஏழாவது இடத்தில் இருக்கும் நாடு இத்தாலி. இந்த நாட்டில் சொகுசு ஸ்போர்ட்ஸ் கார்கள் உருவாக்குவதற்கு பெயர் போன நாடாகும். இங்கு உலகில் வாழும் பணக்காரர்களில் ரெண்டு தசம் ஆறு சதவீதமானவர்கள் வசிக்கிறார்கள். இந்த பட்டியலில் ஆறாவது இடத்தை பிடித்திருக்கும் நாடு பிரான்ஸ். இந்த நாட்டில் கலை மற்றும் நறுமணம் வீசும் சென்ட் போன்றவற்றிற்கு பெயர் போன நாடாகும். இங்கு நாலு தசம் நாலு சதவீதமான பணக்காரர்கள் வசிக்கிறார்கள். இந்த பட்டியலில் ஐந்தாம் இடத்தை பிடித்திருக்கும் நாடு பிரித்தானியா. இந்த நாடானது ஒரு காலத்தில் உலகையே ஆண்ட நாடாகும். இங்கு நாலு தசம் நாலு வீத பணக்காரர்கள் வசிக்கிறார்கள். இந்த பட்டியலில் நான்காம் இடம் பிடித்திருக்கும் நாடு பொறியியல் மற்றும் கட்டமைப்புகளுக்கு பெயர் போன ஜெர்மனி. இந்த பட்டியலில் நான்காவது இடமாக உள்ளது. இங்கு ஐந்து தசம் மூன்று பணக்காரர்கள் வசிக்கிறார்கள். மூன்றாவது நாடாக இருப்பது தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு பெயர் போன ஜப்பான் ஆகும். இங்கு வசிக்கும் பணக்காரர்கள் ஆறு தசம் ஆறு சதவீதம் ஆகும். இரண்டாவது இடத்தில் இருக்கும் நாடு உலகின் தொழிற்சாலை என்று அழைக்கப்படும் சீனா. இங்கு வசிக்கும் பணக்காரர்கள் உலகளவில் ஒப்பிடும்போது ஒன்பது தசம் நாலு ஆகும். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் நாடு வல்லரசு நாடான அமெரிக்கா. இங்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் பணக்காரர்கள் வசிக்கிறார்கள். இதில் உலகில் உள்ள மொத்த பணக்காரர்களின் சதவீதத்தில் முப்பத்தொன்பது தசம் ஒன்று ஆகும்.